Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நம்ம வந்து மூக்கடலை ஊற வச்சுருக்கிறோம். இது ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னே நம்ம ஊற வச்சு இதை நம்ம வந்து ஒரு விசில் போட்டுக்கலாம். இது நான் ஒரு த்ரீ விசில்ஸ் போட்டு போகிறேன். இது கூட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி, அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மூக்கடையில் மூக்கடலையில் சால்ட் வந்து இருக்க போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஒரு டூ மினிட்ஸ் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த வேக வச்ச மூக்கடலையை இப்போ நான் இப்போ தாளிக்க போகிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில், எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனேயுமே கொஞ்சம் கடுகு, ஒரு ரெண்டு வெர மிளகா நல்லா போட்டு நல்லா ஒரு நல்லா தாளிப்பு கொடுங்க. ஒரு ரெண்டு கருவேப்பிலை, ஒரு கப் அளவுக்கு நல்லா வெங்காயம். அதை நான் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து இந்த மூக்கடலையில் வேக வைக்கும் போது கொஞ்சம் சால்ட் போட்டிருக்கிறோம். அதனால நான் வந்து இந்த மசாலாக்கு மட்டும் கொஞ்சம் சால்ட், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டு போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட் போட்டு நல்லா தாளித்து இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா தாளிக்கணும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா தாளிச்சு இது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. பசங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம கொடுத்து ரொம்ப நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும் இது.
இப்போ இந்த மூக்கடலையை நான் இதில் போட்டு போகிறேன். வேக வச்ச மூக்கடலை ஒரு ரெண்டு டூ டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வேக வச்ச மூக்கடலையை இப்போ கடைசியாக நம்ம துருவி வச்ச தேங்காவை போட்டு போகிறோம். லைட்டாக போட்டுக்கோங்க தேங்காய், ஜாஸ்தி வேணாம். இந்த சுண்டலுக்கு மெயின் டிஷ்ஷே வந்து தேங்காய் தான். சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் இல்லைன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியுடன் சந்திக்கிறேன். Until then, bye.